இங்க பெருமாள் சாமி யாருமா?
சார் யார் சார் வேணும்?
இங்க பெருமாள் சாமி யாரு?
என் வீட்டுக்காரர் தான் சார். எதுக்கு சார் கூப்பிட்றீங்க?
வீட்டில் இருக்கானா?
இல்லை சார், வெளியில் போயிருக்காரு. மா சார் யார் வேணும்?
பெருமாள் சாமி இருக்காரா?
அப்பா வீட்டில் இல்லை சார், இப்போ தான் வெளியே போனார்.
எப்போ வருவாரு?
தெரியாது சார்.
ஏமா அப்பாங்கிற எப்போ போவாரு எப்போ வருவாருன்னு கூடவா தெரியாது?
இல்லை சார், எங்கள்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டார், அதனால தான். என்ன பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்காரு என்னன்னு தெரியலையே சார்.
என்னம்மா?
என்ன சார், எதுக்காக அவரை தேடுறீங்க?
அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்ட்டா? என்ன சார் சொல்கிறீங்க? யார் கொடுத்தது?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கிட்ட தான் நாங்கள் விசாரிக்கணும். யார் சார் வேணும்? உன் பேர் தானே பெருமாள் சாமி? ஆமாம் சார். என்னடா ஸ்டேஷனுக்கு? எதுக்கு சார்? ஆ ஏன் எல்லா விவரத்தையும் கொடுத்தாதான் வருவீங்களோ? ஒழுங்கு மரியாதையாக வந்துட்டீங்கன்னா கையில் விலங்கு போடாமல் வருவேன். அதாவது முரண்டு பிடிச்ச அப்புறம் ரோடு வழியா வீதி வழியா கூட்டிட்டு போட வேண்டியதாயிடும். இல்லை சார், நான் வரேன். ம் அது நட ஸ்டேஷனுக்கு.
என்ன வாடி இருக்கும் தெரியலையேம்மா. மனுஷன் அப்பவே சொன்னேன், வாயையும் கையும் வச்சுக்கிட்டு சும்மா இருடா, ஏதாவது வம்பு வினையை இழுத்துட்டு வராதுன்னு. எவங்கிட்ட போய் எந்த வம்பு இழுத்துட்டு வந்துச்சோ தெரியல, போலீஸ் வீட்டுக்கு வர அளவுக்கு வந்துருச்சு. எனக்கு என்ன ஒரு கவலைனா, உன் கல்யாணத்தை நினைச்சு மட்டும் தாண்டி இந்த ஆள் இப்படி இருக்கும்போது உனக்கு கல்யாணம் நடக்கிறது என்னமோ கஷ்டமா இருக்குமோ எனக்கு தோணுது. நான் என்ன தெரிய பண்ணட்டும், நான் ஒத்த ஆளாக இருந்துக்கிட்டு உன்னை கரை சேர்க்கணும்னு பார்க்கறேன். இந்த ஆள்லாம் ஒரு பேச்சுக்கு கூட உனக்கு அப்பாவே இருக்க மாட்டாருடி. அம்மா எனக்கு புரியுதுமா, இதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வர வேணாமா? இப்படியே நேரங்காலம் நேரங்காலம்னு சொல்லி உனக்கு வயசாயிரும் போல. இந்த ஆள் வேற போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு போனா என் வண்டி உன்னை பொண்ணு கேட்டு வருவான். அம்மா அதெல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
வண்டியை விட்டு கீழே இறங்கு. எதுக்கு சார்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே போகணும் நீங்க, எதுக்கு எங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க? அடி, நீ பண்ற வேலைக்கு எல்லாம் தூக்கில் போட்டிருக்கணும். சார் நான் என்ன பண்ணேன்? நீ என்ன பண்ணலன்னு சொல்லு. சார் எனக்கு சத்தியமா ஒன்றும் புரியல. எப்படிடா இப்படிலாம் நடிக்கிறீங்க? பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம கடத்தல் கும்பல்ல கொண்டு போய் விட்டுருக்க. நீ எல்லாம் என்ன மாதிரி அப்ப? நான் கொண்டு போய் விட்டது இவருக்கு எப்படி தெரியும்? நான் யாருக்கும் தெரியாமல பண்ணேன். சத்தியமா இது அவ வேலையா தான் இருக்கும். என்ன திருதுருன்னு முழிக்கிற? சார் நான் எதுவுமே பண்ணல சார். ஆமா, இவர் பெரிய அப்பாவி, இவர் எதுவுமே பண்ணல. இதை நாங்க நம்பணுமா? இங்க பாரு, பாதிக்கப்பட்டவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இல்ல சார், சத்தியமா நான் எதுவுமே பண்ணல. யாரோ ஒருத்தவங்க தப்பா உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளீஸ் சார், என்னை மன்னிச்சு விட்டுருங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். இங்க பாருடா, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. எவிடன்ஸா? என்ன நீ ஃபோன்ல தானே பேசுற? ஆமா, ஃபோன்ல தான் பேசணும். இல்லை சார், என்கிட்ட ஃபோனே கிடையாது. ஏய், Nine eight seven six five four three two one zero எல்லாம் உன் நம்பர் தானே? சார் அது என் நம்பர் தான். நான் நான் எதுவுமே அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை சார். சத்தியமாக நான் எதுவுமே பண்ணல சார். இங்கே பாரு, நீ உண்மையை ஒத்துக்கிட்டீன்னா உனக்கே நல்லது. குறைந்தபட்ச தண்டனையா நானே வாங்கி தருவேன். அப்படி இல்லை உனக்கு தூக்கு தண்டனை தான் கொடுப்பாங்க. எப்படி வசதின்னு நீயே பார்த்துக்க. என்னடா அது தூக்கு தண்டனையா? எனக்கு என்னமோ இது சரியா படலை. இவரா யோகிச்சு தான் என்னை பிளாக்மெயில் பண்ணுறாரு. உண்மையாலுமே நான் குற்றவாளியாக நினச்சிருந்தா இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிருக்கணும்ல. ஏன் கூட்டிகிட்டு போகாமல் இங்கேயே வச்சு விசாரிக்கிறாரு? யாரோ பெரிய இடத்துல இருந்து இவளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல அதை யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஓ ஆ சார், என்ன பேந்த பேந்த முழிக்கிற? ஒத்துக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கியோ? சார் சத்தியமாக சொல்கிறேன், நான் எதுவுமே பண்ணல சார். போய் உன்னை நம்பிட்டு ஒருத்தன் உட்காந்துருப்பான் பாரு, அவன்கிட்ட போய் என்ன வேணாலும் சொல்லிக்க. இங்க பாரு, உன் பொண்ணுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பு, சரியா? எந்த உலகத்துலயும் இந்த மாதிரி ஒரு அப்பனை நான் பார்த்ததே இல்லை. இனிமேட்டாவது உன் பொண்ணை ஒழுங்கா பாத்துக்க. உன் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு உன்னையே தான் ஜெயில தூக்கி போட்டுவே பாத்துக்க. நான் சொல்றத சொல்லிட்டேன். இனிமேட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த என் வாய் பேசாது, என் கையும் காலும் தான் பேசும். அதுக்கப்புறம் உன்னால எதையும் தாங்க முடியாது. சரி சார், நான் நான் பாத்துக்கிறேன். ஆனா நான் எந்த தப்பும் பண்ணல சார். மறுபடியும் மறுபடியும் போய் சொல்ற? இருடி, செம்ம மாட்டாமையா போயிட போற. அப்போ வச்சுக்கிறேன். எங்க போனாலும் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இவன் பார்க்கலன்னு மட்டும் நினைக்காத, கூடவே தான் இருப்பேன். ஏதாவது உன் பொண்ணுக்கு பண்ண தூக்கி உள்ளார போட்டு முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன், பாத்துக்க. ஜாக்கிரதையா இருந்துக்க. ம் சரிங்க சார். என் பொண்ணு எனக்கு தங்க மாதிரி சார். போடாடே, நீ தங்க மாதிரியா இல்ல தகர மாதிரியாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இனிமே உன் மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுது சார். இனிமேட்டு ஏதாவது வந்துச்சு அதுக்கப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. நீ லாக்அப்ல தான் இருந்தாகணும். ஓகே சார், கண்டிப்பாக நான் பார்த்து நடந்துக்கிறேன் சார். ம் பார்ப்போம். அடியே ஜீவா, அக்கா ஆள் பலம் ஜாஸ்தியாகிட்டே போகுதா? உன்னைய நான் கடத்தினேங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நான் தான் கடத்தினேங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் கரெக்டாக என்னைய வந்து குறிப்பாத்து அடிக்கிறாங்கன்னா, அதுவும் போலீஸே வந்து சொல்கிறாங்கன்னா உனக்கு ஏதோ பெரிய ஆளுங்க சகவாசம் இருக்குது. இல்லாமையா போலீஸ்காரெல்லாம் வந்து என்னை மிரட்டிட்டு போகிறான். நீ வீட்டில் இருக்கிறதுனால தானே இவ்வளோ பேச்சு வருது. உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி சீக்கிரமாக உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை பார்ப்ப, நான் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன், அவ்வளோதான். அதுக்காக உன்னை சும்மாலாம் கொடுக்க மாட்டேன். உனக்கு வரதட்சணை போட்டு கட்டி கொடுக்கறத விட பெரிய வயசான ஆளுக்கு உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்து சொத்து பத்தெல்லாம் நான் வாங்குற மாதிரி இடத்த பார்க்குறேன். அப்படிப்பட்ட ஆளை தான் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். நீயும் கல்யாணம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, எனக்கும் சொத்து வந்த மாதிரி ஆயிடுச்சு. நடத்துகிறேன், உனக்கு நானே கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன்.
ச்சே, எவ்வளோ திமிரா பேசுறா. வேற ஒன்றும் இல்லை, உங்க அப்பன் என்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கான்ற உண்மை அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் கொழுப்பா பேசுறா. அடியே கீதா, உனக்கு இருக்குடி, எவனோ சப்போர்ட் பண்றதுனால தானே நீ இவ்வளோ திமிரா பேசுற. காலேஜ் சேரும்போது கூட எவ்வளோ பம்மிக்கிட்டு இருந்த, என்ன பண்ணாலும் அமைதியா இருப்ப. இப்போ நான் சின்னதாக ஒரு பார்வை பார்த்தாலே அங்கிட்டு திரும்பிக்கிற. அதுல இருந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு எவனோ ஒருத்தன் உன்னை நல்லா வசியம் பண்ணி வச்சிருக்கான்னு. அவன் இருக்கிற தைரியத்துல தானே நீ ஆடுற. கூடிய சீக்கிரம் அவன் யாருங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிக்கிறேன். திரும்பி என் காலில் விழ வைக்கல என் பேர் ஆதி இல்லடி. சொல்லுடா மச்சான். டேய், கீதா கிட்ட புக்கு கொடுத்துட்டீல? என்னது புக்கு கொடுத்துட்டியாவா? என் மாமா கையாலேயே கொண்டு போய் கொடுக்க வச்சுட்டேன். சூப்பர்டா. மாமாக்கு எந்த சந்தேகமும் வரலையே? இன்ன வரைக்கும் வரல, என்னையும் எதுவும் கேட்கல. பிறகு கேட்டா பாத்துக்கலாம். ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். இதுக்கெல்லாம் எதுக்குடா thanks? இல்ல, இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்க, இதுக்கெல்லாம் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஏய், ஒரு ஹெல்ப் தானே பண்ணியிருக்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஹெல்ப்புடா. என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் இல்ல. என்னமோ சொல்ற. ம், பாப்போம். கீதா கைக்கு போயிடுச்சுல்ல? எங்க அப்பா கீதாவையும் நிக்க வச்சு புக்கையும் கையில வச்சு ஒரு போட்டோ வேணா எடுப்பட்டுமா? இல்லடா, ஒரு கிளாரிட்டிக்கு தான்டா கேட்டேன். இங்க பாரு முரளி. என்னது முரளியா? நீ சொன்ன மாதிரியே இந்து மூலியமா தான் கொடுத்துருக்கேன். நீ எதுக்கும் வரி பண்ணிக்காத, கண்டிப்பா அவ கையில போய் சேர்ந்துருக்கோம். என் மாமா கிட்ட தான் கொடுத்து விட்டேன், அவரும் கொண்டு போய் கொடுத்துருப்பாரு, எந்த டவுட்டும் வந்திருக்காது. சரிடா, ஏதோ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, ரொம்ப தேங்க்ஸ்டா. Thanks எல்லாம் ஒன்றும் வேணாம், நீயே வச்சுக்க. சரிடா, அப்போ நான் ஃபோன் வைக்கிறேன். ஆ, ஓகேடா மச்சான். முரளி, இந்த பேரை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. இவன் தான் ஹெல்ப் பண்றதா? இவ இடம் கொடுக்காம அவன் இந்த அளவுக்கு இறங்கி செய்ய மாட்டான். பழைய புக்குன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க, ஆனா பார்க்கும்போது புது புக்காக தான் இருக்கு. அது அவளுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அதையும் அவ மழுப்புறானா அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும் இது முரளி கொடுத்ததா தான் இருக்கும்னு. ஸோ கம்யூனிகேஷன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார நல்லா தான் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்கு. கண்டிப்பா அந்த பையன் கீதாவை லவ் பண்றான். எனக்கு தெரிஞ்சு கீதா மனசுலயும் அது இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறதுனால தான் இவ இவ்வளோ திமிரா பேசுறா. இவ இதுக்கு முன்னாடி இவ்வளோ திமிரா பேசி நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ஒன்று மட்டும் சத்தியமா புரியல, கொடுக்கறதா இருந்தா நேரடியா வந்து கொடுத்துருக்கலாமே, இதுல என் மூலியமா கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் நான் கண்டுபிடிக்கணும். கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரையும் சேர விடவே கூடாது. சேர விட்டேன் கீதா எனக்கு கிடைக்கவே மாட்டா. நானும் எவ்வளவோ பொண்ணுங்களை பார்த்துட்டேன், ஆனா கீதா மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. அவ தான் என்னோட ஒய்ஃபா வரணும். அப்படி இல்லை அவளை நான் கொலை பண்ணிடுவேன். எனக்கு கிடைக்காதவ வேற எவனுக்கும் கிடைக்கக்கூடாது. பார்க்குறேன், நானா இல்லை அந்த முரளியான்னு பார்க்குறேன்.
என்னப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. நான் சந்தோஷமா இருக்கிறது இருக்கட்டும், நீ எதுக்குடா என்னோட ட்ரெஸ் எடுத்து போட்ட? ஆ நல்லா இருக்கே கதை. சார் எதுக்கு என்னோட ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்காரு? அம்மா அவனோட ட்ரெஸ் தான் தெரியுதுல்ல, அதனாலதான் உன் ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு பார்க்கலாமேன்னு போட்டு பார்த்தேன். டேய் தடி மாடு, உனக்கெல்லாம் அது பத்தாது. ஆமாப்பா, எனக்கெல்லாம் இது லூஸா இருக்கு. அவனே என்னை லூசுன்னு கலாய்க்கிறியா? நான் ஒன்றும் கலாய்க்கலையே, ட்ரெஸ்ஸு லூஸா இருக்குன்னு சொன்னேன், அது ஒரு குத்தமா? ஏய் ஒழுங்கு மரியாதை ட்ரெஸ்ஸை கழட்டு, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு தெரியுமா? ஓ அப்படியா, அப்பனா டெய்லி போட்டு போயத. இரு நான் அம்மாவை கூப்பிட்றேன். அம்மா கூப்பிடு கூப்பிடு, நானும் இந்த நியாயத்தை என்ன ஏதுன்னு அவங்களே கேட்குறேன். அம்மா சீக்கிரம் வாமா இங்க.
அடி மாடு, சமைக்க விடுறியா? எதுக்குடா இப்ப அம்மா அம்மா ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க?
அம்மா நீ ஏன் நியாயத்தை சொல்லுமா. இங்க பாரு, இந்த பையன் என்னோட ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டிருக்கான்.
சபா, அவன் அவனுக்கு ஒரு பிரச்சனைனா உனக்கு ஒரு பிரச்சனைடா. நீ ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்கலாம்ல, எல்லாம் பொம்பளை பிள்ளை பண்ற மாதிரியே பண்ற. அவன் கூட போய் போட்டி போட்டுக்கிட்டு இருக்க. அவன் அண்ணன் தானே, போனா போட்டுட்டு போறான்.
அது எப்படி எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, நான்லாம் தரவே மாட்டேன்.
டேய், உனக்கு வேற தனியா சொல்லணுமாடா? அவன் தான் ஒரு கிறுக்கு பையன் தெரியுதுல்ல. அவனுக்கு தான் வேற வேலை வெட்டி இல்லை, படிக்கவும் மாட்டான். அவன் கூட போய் நீயும் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க. வீட்டில் இருந்தாலே இதான் பிரச்சனையே.
மா முதல்ல அவன் போட்டிருக்கிறது என்னன்னு பாருங்க.
ஏண்டா
ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்சிருந்ததை இவன் எடுத்து மாட்டிக்கிட்டு சுத்துறாமா. பாத்தீங்கல்ல, என் ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி நாளைக்கு போட்டுருப்பலான்னு வச்சிருந்ததை இவன் எடுத்துக்கிட்டு லாத்திட்டு இருக்கான். நான் சும்மா விடுவேனா? அதான் அவனுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து நான் போட்டுட்டு உட்காந்துருக்கேன். லாஜிக் கரெக்டு தானேம்மா?
சபா, உங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு என்னால மாரடிக்க முடியல. ஏன்டா என் உயிரை எடுத்து தொலைறீங்க? அவன் தான் அப்படி பண்றானா, நீயும் ஏன் ராஜா அப்படி பண்ற?
ஆ நியாயமா பேசணுமா? முதல்ல அவன் தான் எடுத்து போட்டான். கேளுங்க, நான் அழகா அயன் பண்ணி வச்சிருந்தா அந்த எரும மாடு எதுக்குமா போடுது?
ஏன் எரும மாடு எடுத்து போட்ட?
அண்ணன் ட்ரெஸ் தானே, எனக்காக அயன் பண்ணி வச்சிருக்கானேன்னு நினைச்சு போட்டேன். எடுக்கும்போது அவன் பார்த்துக்கிட்டு தாமா இருந்தான். அளவாணி பையன், ஒரு வார்த்தையா சொல்லியிருக்கலாம்ல. நாளைக்கு போட்டுட்டு போறது வைடா ரஸ்கல்னா நான் பாட்டுக்கு வச்சிருக்க போறேன். எடுத்து போட்டுட்டு நல்லா இருக்கான்னு கேட்கும்போது சூப்பரா இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னா இப்போ வந்து உன்கிட்ட மாட்டி விடுறான். அவன் மனசுல என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் கேளுமா. மா ஏனுக்குனே வந்து அயன் பண்ண ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு காட்டுட்டு நல்லா இருக்கான்னு அவன் தான் கேட்குறான்.
அப்ப என்ன வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருந்த?
இல்லையே, அவன் எப்படி சைலண்டா பண்ணானோ அதே மாதிரி நானும் சைலண்டா எடுத்து போட்டுட்டு நல்லா இருக்காடா தம்பி அப்படின்னு கேட்டேன். அவன் உடனே பஞ்சாயத்து வச்சுக்கிட்டான். நீங்களே சொல்லுங்க, அவன் என் ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டான், அப்பெல்லாம் நான் எந்த பஞ்சாயத்தும் வைக்கலையே, அவனோட ட்ரெஸ்ஸை எடுத்து நானும் போட்டேன், அப்ப அவன் தான் பஞ்சாயத்து வைக்கிறான். இதுல இருந்தே தெரியல நான் எவ்வளவு அமைதியான பிள்ளைன்னு.
ஆமா, நீ ரொம்ப அமைதியான புள்ளதான். ஏண்டா அப்பவே அவனை ரெண்டு அடி அடிச்சு வைக்க போறியா இல்லையாடா கொழுப்பெடுத்த பயலே அப்படின்னு சொல்லியிருந்தீனா அந்த தடிமாடும் வச்சிருக்கோம்.
ஆ வச்சிருப்பேன்.
அதை விட்டுட்டு அவன் பண்ண மாதிரி நானும் பண்ணுவேன் நீ பண்ணிக்கிட்டு இருக்க பாரு. நீ பண்றதும் சரியில்லைதான்டா.
இங்க பாருங்கம்மா, முதல்ல நான் ஒன்னும் அவன் ரூமை தேடி போகல, அவன் தான் முதல்ல என் ரூமை தேடி வந்தான். அதனால எது திட்டுறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவனை திட்டுங்க. செல்ல பிள்ளைன்னு திட்டாம விட்டுறாதீங்க. எப்ப பாரு அவனுக்கே சப்போர்ட் பண்றது. அமைதியா நான் பாட்டுக்கு இருக்கேன். இவன் தான் எட்டு ஊருக்கு கேட்கற மாதிரி அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே இருந்தான். அதெல்லாம் உங்களுக்கு புரியாதே.
புரியுதுடா, புரியுது.
என்னம்மா புரியுது?
நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளார இருந்து வேலை வெட்டி எதுவும் பார்க்காம இருக்கீங்க. சும்மா இருக்கிற அம்மாவை சொரிஞ்சு பார்ப்போம்னு சொல்லி நீங்க பண்றதெல்லாம் எனக்கு புரியுது. உங்க ரெண்டு பேரையும் பெத்து போட்டேன் பாரு. என்ன சொல்லணும், அப்பவே சொன்னாரு.
யாருமா?
ம், உங்க அப்பேந்தான்.
என்னம்மா சொன்னாரு?
லட்சுமி, குழந்தைங்களாம் பெத்துக்க வேண்டாம், நான் உனக்கு நீ எனக்குன்னு கடைசி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நான் தான் கேட்காம ஒரு பையன் வேணும்னு உன்னைய பெத்தேன். அடுத்து ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு இதோ இந்த தடிமாடு வந்து பிறந்துச்சு.
அம்மா, நீ இப்படி சொல்லி சொல்லியே நான் இழைச்சு போயிட்டேன் தெரியுமா? சரியா சாப்பிட்றது கூட இல்லம்மா.
ஆமாண்டா, இன்னும் இழைச்சு போ சரியா? இங்க பாருங்கடா, சும்மா இருக்கிற என்னைய சீண்டி பார்த்துட்டீங்க. ரெண்டு பேத்துக்குமே பனிஷ்மெண்ட்டு.
பனிஷ்மெண்டா?
பிறகு உங்களை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண முடியும்? சத்தியமாக எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்க என்னைய சமைக்கவே விட மாட்டீங்க.
அதனால
நான் இங்கே ஹாயாக உட்காந்துருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இடத்த காலி பண்றீங்களா? நம்ம எவன் ட்ரெஸ்ஸை எவன் போட்டுட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை. நீங்க என்னை கூப்பிட்டதுனால நான் கிச்சன்ல பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன். நீங்க ரெண்டு பேரும் தான் அதை ஃபினிஷ் பண்றீங்க. என்ன புரிஞ்சுதா?
அம்மா, எனக்கெல்லாம் சமைக்கவே தெரியாதும்மா.
தெரியாதுன்னா என்ன, இன்னுமே கத்துக்க. எப்படியா இருந்தாலும் வரப்போற பொண்டாட்டிக்கு சமைச்சுதானே ஆகணும். அதை இப்பவே பண்ணிக்கடா.
அம்மா, என்னால முடியாதும்மா.
அப்புறம் எதுக்கு என்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்ட? நீ என்ன பண்ணாலும் நான் கேட்குறேன்ல. இப்ப என்னோட டர்ன். இப்ப நான் சொல்றத நீ கேட்கல, அப்புறம் இந்த ஜென்மத்துக்கு உனக்கு சாப்பாடே சமைச்சு போட மாட்டேன் சொல்லிட்டேன். உனக்கு ஓகேவா?
அம்மா
என்னடா மென்னு முழுங்குற? போய் சமைக்க போறியா இல்லையா?
அம்மா நான் வேணா சமைக்கிறேனே.
இருங்க தம்பி, உங்களுக்கு இருக்கு. உனக்கு முடிச்சுட்டு நேரா உங்கள்கிட்ட வரேன். தம்பி, இங்க போய் இப்ப சமைக்க போறீங்களா இல்லையா?
அம்மா
லைஃப் லாங் நான் சமைச்சே தரமாட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
இல்லைம்மா, நான் சமைக்கிறேன்.
ம், அது இந்தா பிடிச்சிக்கோ. கிளம்புறீங்களா கிச்சனுக்கு?
அம்மா, கிச்சனு எங்க இருக்கு?
ச்சே, இவ்வளோ நாளாக எனக்கு தெரியவே இல்லைடா.
என்னம்மா?
உனக்கு கண்ணு தெரியாதுன்னு தான். இப்போ ஒன்று கெட்டு போயிடல. முருகான் என்ன கூப்பிட்றேன், அவர் உனக்கு கிச்சன் எங்க இருக்குன்னு கண்ணை திறந்து பார்க்க சொல்லுவாரு. பார்த்து கத்துக்க என்ன?
அம்மா.
முருகன்.
அம்மா.
ஓ, இங்கே இருக்கீங்களா?
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட்டு.
என்னம்மா ரெஸ்டா?
தீபாவளி முடிஞ்சும் ரெகுலராக வீட்டுக்கு வந்து வேலை பார்க்குறீங்க பாருங்க, அதனால தான் உங்களுக்கு இன்னைக்கு ரெஸ்ட்டு.
அம்மா வேலை நிறைய கிடக்குமா.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் முருகன். நான் எதுக்கு கூப்பிட்டேனா, நம்ம தம்பி இருக்கார்ல, தோ முரளி தம்பி,
ஆ சொல்லுங்கம்மா. யாருமா? ஆமாம்மா, அவருக்கு என்னம்மா?
அவருக்கு இம்புட்டு நாளாக இந்த வீட்டில் தான் இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு கிச்சன் எங்கே இருக்குன்னே தெரியலையா முருகன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, தம்பியை மெல்லமா கூட்டிட்டு போய் கிச்சன் எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் காமிங்க.
காமிச்சிட்டுமா?
அப்புறம் என்ன வேலைங்கிறத அவரே பார்த்துப்பாரு.
அம்மா சமையல்லாம்?
அதான் முருகன், அவரே பண்ணிப்பாரு. நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. நான் சொல்றேன்ல, இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட் சரிங்களா? இந்த ஒரு வேலையை மட்டும் பண்ணுங்க.
ஆ சரிங்கம்மா.
அப்புறம் தம்பி, எப்ப கிளம்புறதா உத்தேசம்?
அம்மா
நீங்க போய் சமைப்பீங்களா? அம்மா அதை டேஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். கிளம்புங்க கிளம்புங்க, கூட்டிட்டு போங்க முருகன்.
ஆத்தி பேசாண்ட அமைதியாகவே இருந்திருக்கலாம். அவனை பழி வாங்குறதா நினச்சி அம்மா நம்மளுக்கு இப்போ பனிஷ்மெண்ட்லாம் நிறைய கொடுக்குறாங்களே. ஆமாம், நான் நானும் கிச்சனுக்கு போகணுமாம்மா?
ஏனாண்டி என் தங்கம்,
ஏன் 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 கிச்சனுக்கு போகக்கூடாது?
உனக்கு கிச்சனில் சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். நீயும் நல்லா சூப்பராக சமைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால ஐயாவுக்கு நான் என்ன தெரியுமா வேலை கொடுக்க போகிறேன்?
அண்ணம்மா வேலை?
வீட்டுக்கு மாப் போடுறது, அப்புறம் மொட்டை மாடியில் இருக்கு பாரு துணி, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடிச்சு வைப்பியான்.
ஆமாம், அதெல்லாம் வேணாமாம்மா.
ஏம்மா என்னமோச்சு?
மாமா போகிறது ரொம்ப கஷ்டமா. நான் பேசாமல் சமைக்கவே போகிறேனே.
கஷ்டம்னு தெரியுதுல்ல அம்மா, நான் எல்லா வேலையும் செய்யணும்லன்னு கொஞ்சம் என்னைய பார்த்து விட்டு கொடுத்துருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா? வேணும்னே ரெண்டு பேரும் சேர்ந்து வம்பிழுத்துக்கிறது, நான் ஒருத்தி இழுச்சவா இருக்கேன்னு கத்தி கத்தி என்கிட்ட பஞ்சாயத்துக்கு நிற்கிறது.
ஆமாம், இன்னமே நான்
ஏண்டா நீ தானே மூத்த பையன்?
அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க.
எது
ஆமான்னு சொன்னேம்மா.
சரியான ஊமை குசும்புடா நீனு. அவனையாவது நம்பிடலாம், ஆனா உன்னைய மாதிரி ஆளை நம்பவே முடியாது.
அம்மா நான்
நான் சொல்ற வேலையை செய்யறதா இருந்தா ஜீவா உனக்கு கிடப்பா. அப்படி இல்லை நேரா போய் ஜீவா கிட்ட, ஜீவா ஜீவா இவன் தான் என் பையன், உன்னை லவ் பண்றதுக்காக தான் மேனேஜர் வேஷத்துல இவன் நடிக்கிறான், மற்றபடி இந்த கடையோட ஓனரே இவர்தாமா அப்படின்னு போய் சொல்லிடுவேன்.
தம்பிக்கு எப்படி வசதி?
இல்லைம்மா, நான் போய் பண்ணுறேன்.
வர்றா என் மருமக மேல அம்புட்டு பாசம். இதுவும் நல்லதுக்கு தான். இதை வச்சே நான் நிறைய வேலை வாங்கிடலாம்ல.
அம்மா கொஞ்சமாவது குறைச்சிக்கங்களேன்.
நீ குறைச்சியா? அம்மா கத்தட்டும்னு சொல்லி இருந்தில, இதுல என்ன தெனாவெட்டா அவன் எடுத்து போட்டாமா. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நல்லா இருக்கான்னு வேற கேட்டான். சூப்பரா இருக்குன்னே. அப்புறம் அவனோட ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டேன். ஏண்டா அவன் தான் அப்படி பண்றானா, நீயாவது அதட்டி உதட்டி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுடா, குட்ரா ஒழுங்கா அப்படின்னு சொல்லி கேட்டு சமாதானமாக போயிருக்கலாம்ல. சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்ட மாதிரி எல்லாம் பண்ணி விட்டுட்டீங்க. அப்புறம் அங்கே குத்துது இங்கே குத்துதுன்னா அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்? இப்போ வேலை பார்க்க முடியுமா முடியாதா? டேய் சினுங்காம சொல்லு.
ம் சரி பார்க்குறேன்.
ம் போய் பார்க்குறீங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு வருவேன். எல்லா ஃப்ளோரும் நீட்டாக இருக்கணும். இங்கே பாருடா, நான் இங்கே தானே உட்காந்துருக்கேன், மேலே வந்து அம்மா பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முருகானனை தொடக்க விட்ட அவ்வளோதான் பார்த்துக்கோ. நீ தான் எல்லா வேலையும் செய்யணும்.
ம் சரிம்மா.
ஏதாவது கோல்மால் பண்ணணும்னு நினச்ச எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓடி போய் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிடுவேன். என்ன புரிஞ்சுதா?
ம் புரிஞ்சுதுமா.
சரி அப்போ கிளம்பி போங்க. கடவுள் ஏன் எனக்கு பொம்பளை பிள்ளை கொடுக்கலன்னு இப்போதான் புரியுது. அதுக்கு பதிலாக தான் இந்த ரெண்டு பையன்களையும் கொடுத்துருக்காங்க. முரளி கத்துனாலும் கத்துனா நம்மளுக்கு ரெஸ்ட் கிடைச்சதுப்பா. ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
மாமா,
ஏம்மா எப்படிம்மா அவன் வந்திருப்பான்? தாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. கரெக்டாக அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, அவனும் கரெக்டாக வந்துட்டான்டி. எனக்கு என்னமோ இது எதர்ச்சியாக நடந்த மாதிரிலாம் தெரியல. அவன் வேணும்னே பிளான் பண்ணி தான் வந்திருக்கணும். நானும் இதை தாண்டி யோசிச்சு பார்த்தேன். அவனுக்கு விஷயம் எப்படியோ தெரிஞ்சிருக்கு. வேற யார் சொல்லியிருப்பா? அந்த பிள்ளை சொல்லியிருக்கோம். ஏங்க ஏங்க எங்கள் வீட்டிலேருந்து ஆள் வராங்க, இந்த மாதிரி பேச போகிறாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்காரங்கள ஒழுங்காக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுவும் சரிதாண்டி. இவன் மட்டும் கடைக்கு போயிருந்தான்னு வையி, கண்டிப்பாக எதுவும் பேசியிருக்க முடியாது. இவன் குடோனுக்கு போயிருக்கான். குடோன்ல இருந்து ஃபங்க்ஷனுக்கு போனானா இல்லையான்னு தெரியலையே. ஏமா அப்பாவை கேட்டால் தெரிஞ்சிட போகுது. அப்பா வர நேரம் தானே, வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம். ம் சரிம்மா.
அம்மா அப்பா வந்துட்டாரு.
என்ன திலகம், என்னாச்சு, பேசுனீங்களா?
எங்கங்க கரெக்டாக இந்த பையன் வந்துட்டான்.
என்ன சொல்ற?
அப்பா அதெல்லாம் விடுங்க, நீங்கள் கடையில் தானே இருந்தீங்க?
ஆமாம்மா, இப்போ வரைக்கும் கடையில தாம்மா இருந்தேன்.
இந்த பையன் குடோனில் தானே இருந்தான்?
ஆமாம்மா, குடோன்ல தான் இருந்தான்.
நடுப்புற எங்கேயாவது வெளியில் போனானா?
நடுப்பற கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு பதினோரு மணிக்கு வெளியே போனான்.
ஏம்மா அவங்க எத்தனை மணிக்கு வந்திருப்பாவ? அவங்க ஒரு பத்தரை பத்தே முக்கா இருக்கும். தம்பி வரும்போது எத்தனை மணி இருக்கும்? கரெக்டாக பதினோரு மணி இருக்கும். பாத்தியா, அவன் நம்ம வீட்டுக்கு வரதுக்காக தான் கிளம்பியிருக்கான். ஏப்பா அங்கே தான் ஒரு பிள்ளை இருக்குல்ல, கேமரால பார்த்து என்ன எதுவும் போனானா வந்தானான்னு பார்த்துக்கலாம்ல.
அங்கே எங்கே பார்க்க சொல்றது, கேமரா தான் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கே. குடோன்ல உள்ளது கடையில் உள்ளது எல்லாம் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
அப்போ சரி, பதினோரு மணிக்கு போனவன் எப்போ கடைக்கு வந்தான்?
அது ஒரு பதினொன்றரை மணி இருக்கும்.
சரி பதினொன்றரை மணி இருக்கட்டும். அதுக்கப்புறம் வேற எங்கேயும் வெளியே போனானா?
அதுக்கப்புறமாவா?
நல்லா யோசிச்சு பாருங்கங்க.
நானும் சரியா பார்க்கல.
ஆ நல்லா யோசிச்சு பாருங்கப்பா. உங்களுக்கு எய்த்தாப்பில் தானே வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்மா,
பதினொன்றரை மணிக்கு குடோனுக்கு வந்தவன் அதுக்கப்புறம் எங்கேயும் வெளியே போனானா?
அப்படி ஒன்றும் வெளியில போன மாதிரி தெரியல. நடுப்பற எந்திரிச்சு கொஞ்ச நேரம் வெளியில போனான். ஆனா காம் நேரத்துலேயே வந்துட்டான்.
அப்பா அவன் வெளியில போனானா இல்லை பாத்ரூம் போனானான்னு பாத்தியலா?
அந்த பாத்ரூம் கிட்டலாம் கேமரா இல்லம்மா.
ஐயோ இவரை மாதிரி ஆளுகள்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை சொல்றது? ஏம்மா எனக்கு தெரிஞ்சு அவன் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகல. உன்கிட்ட ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்குன்னு சொன்னான்? பத்தரை மணிக்குன்னு சொன்னான்டி. பத்தரை மணிக்கும் அவன் போகல, பதினோரு மணிக்கு தான் வெளியில வந்திருக்கான். அப்படின்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஃபங்க்ஷன் இருக்குன்னு நம்ம கிட்ட பொய் சொல்லியிருக்கான். இதுலேருந்தே தெரியல அந்த பிள்ளை எல்லா உண்மையும் சொல்லுது. இவனும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ இது சரியா படலமா. நிச்சயதார்த்தம் மட்டும்தான் நடந்திருக்கு, கல்யாணம்லாம் ஆகல. ஆனா அதுக்கு முன்னாடியே ஏதோ அறுபது வருஷம் வாழ்ந்த மாதிரி ரெண்டும் ஓவரா பண்ணிக்குதுங்க. ஆமாண்டி, அதை தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ இப்பவே முடிவெடுத்துரு. ஒன்று அந்த பொண்ணு வேண்டவே வேண்டாம். அப்படி இல்லையா வேணும்னு நினைக்கிறியா, இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், எப்படி அந்த பிள்ளைய வச்சுக்கணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். நான் உன் கூட இருக்க போறதில்ல. நான் எப்பயாவது வருவேன் போவேன், அவ்வளோதான். நீயும் அப்பாவும் தான் அந்த பிள்ளை கூட ரொம்ப வருஷம் வாழ போறீங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணாலும் நடிச்சாலும் கொண்டாலும் நீ அதை நம்பிடவே நம்பிடாத. ம் சரிடி. அப்புறம் இந்த பையன் இந்த பையனையும் எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிரு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டு தெரியாதம்மா. ம் சரிடி. அந்த பையன் வராமா, நான் ரூமுக்கு போகிறேன். ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா அப்புறம் ஏதாவது நினப்பான். சரி சரி நீ கிளம்பு. வாடா, சாப்பாடு வைக்கட்டுமா?
ஆ, கை கால்லாம் அலம்பிட்டு வரேம்மா, சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரிடா.